ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. அண்ணே, ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. அண்ணே, ஒரு ஆள் வெளியே உட்காருங்க. ஓகே, உட்காந்துருங்க. சப்ஜெக்ட்லாம் உட்காந்துருங்க.
நான் போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ரோஸ் கலர் டோஸ்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
தேவிப்பட்டி என்எம்பி ஹரிகிருஷ்ணன் ஷியாம் சார்பாக
கருடன் நினைவாக
சேலம் வேதாளம் குருசு வேதாளம் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார் சோழவந்தான் சட்டமன்றத்தின் உறுப்பினர் அன்பழகன் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரோ நாளைய வரலாறு வரலாறு மதிக்கப் போவது ஒரு நாளையா இல்லை ஒன்பது வீரர்களா? வட்டம் அமைத்து வடுக்கள் தேய்ச்சி பாசம் நேசம் பாதாளத்தில் கொட்டு யமனே சீக்கி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க உங்களது கர ஓசை.
அழைப்புகளை ஏற்று இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
அப்ப டீம் கேப்டன் வெள்ளியப்பட்டி அணி தலைவர் வாங்க. அப்ப வெள்ளியப்பட்டி அணி தலைவர் வாங்க வாங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களை நோக்க மருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னி நாயக்கன்பட்டி விக்கி நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் செவிலிப்பட்டி நாட்டாமை என் எம் பி ஹரிகிருஷ்ணன் சியாம் சார்பாக
கருடன் நினைவாக சேலம் கோதாளம் கோர்ஸ் வேதா காலை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அழைப்புதலை ஏற்று வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வெளியிருந்து கொண்டிருக்கின்றார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஆற்றல் மிக்க செயல் வீரரும்
மதுரை மாநகரில் ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சோழவந்தான் சட்டமன்றத்துடைய நிரந்தர உறுப்பினர்
வெங்கடேசன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வெளியிருந்து கொண்டிருக்கின்றார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதுரை மாவட்டத்துடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும்
சோழவந்தான் தொகுதியுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களோடு இணைந்து வருகிறது கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அனைத்து உடன்பிறப்புகளை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டுப்பிடி வீரர்கள் காலை களமளித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது. காலை களமளித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வெளியிருந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் மதுரை சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பன் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். அவர்கள் இணைந்து அலங்கை அலங்காநல்லூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்தையன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் சந்தானம் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வெள்ளியப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கவுன்சிலர் இளமாறன் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். மேலும் அவர்கள் இணைந்து வருகின்றார்.
முன்னேற்ற கழகத்தினுடைய கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாநில சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர்ஸ் அலெக்ஸ் விசுவாசப்படை அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பள்ளப்பட்டி வளநாடு அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றியம் பிரதர்ஸ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற ஒன்றியத்தினுடைய செயலாளர் தனராஜ் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக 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 என்று வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தலை வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் செவலிப்பட்டி நாட்டாமை என் எம் பி ஹரிகிருஷ்ணன் சியாம் சார்பாக
கருடன் நினைவாக சேலம் வேதாளம் சேதா காலை மிக துடிப்புடமாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்ட வெள்ளியம்பட்டி முத்தாளம்மன் துணையோடு கடவுள் நினைவாக மாவீரன் எஸ் கே சதீஷ்குமார் நண்பர்கள் மிக துடிப்புடமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நொண்டித்தாய் நொண்டித்தாய் ஆரம் போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக ஒன்றிய பிரதமர் அழகேசு விசுவாச பணி சார்பாக ஒன்று இரண்டு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஒன்றிய பிரதமர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஒன்றிய பிரதமர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாணிக்கம்பட்டி சந்திரன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சந்திரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீர அண்ணே அண்ணே சப்ஜெக்ட் அண்ணே வெள்ளியப்பட்டி உட்காருண்ணே, மத்தவங்க உட்காருண்ணே, எல்லாரும் உட்கார சொல்லுவாங்க. அண்ணே அவங்க உட்கார சொல்லுங்க. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றிய மஞ்சமலை நாட்டிலே
மாணிக்கம்பட்டி சீமையிலே நேராட்சி மக்கள் இயக்கம் மற்றும் கிராம பொதுமக்கள் மற்றும் நொண்டித்தாரன் வீர விளையாட்டுக் கழகம் சார்பாக
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழருடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
மதுரை மாவட்டம் ஜெமினிப்பட்டி நாட்டாமை என்எப்பி ஹரிகிருஷ்ண சியாம் சார்பாக கருட நினைவாக சேலம் வேதாளம் வேதாளம் வெள்ளை காலை
மிக துடிப்புடன் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம், கடைசி பத்தே நிமிடம். அண்ணே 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 சச்சுதா அண்ணே, அவங்க யாருண்ணே? வேஷ்டி உட்காருண்ணே.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக நொண்டி காதல் விளையாட்டு குழு சார்பாகவும் ஆரன் போட்டோகிராபி உரிமையாளர் தம்பி நிவாஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அனைத்து நாட்டிற்கு அண்டாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியில் நிறைந்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக
மனமார்ந்த நன்றி கடன்களை உரித்தாக்கி
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய துணை செயலாளரும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா.
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் எஸ் எம் கே அவினாஷ் நினைவாக நத்தம் பாரதி பிரபு சார்பாக
மண்ணுக்கு பேர் போன மயில்ராயன் கோட்டை நாடு.
நடுவிப்பட்டி சங்கர லிங்கம் அவரது அரசன் காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு
அறுபத்தாறு வெற்றிப்பட்டி சங்கரபாண்டி விளையாட்டுக்காரர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்ந்த நினைவு குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்தி தயார் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் சோழவந்தான் தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அன்பு அண்ணன் வெங்கடேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவீதி ஆட்டமா,
பலவிழி உருட்டலா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்தது. மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு எனக்கு சிறப்பு பரிசு பரிசு தொகை வாரி வழங்கிய ஒன்றியத்தினுடைய செயலாளர் தனராஜ் அவர்களுக்கு முத்தையன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்.
உப்பில்லா வந்த குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழுடைய வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு வீரத்தார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
பொன்னிய பூமியான மாணிக்கம்பட்டி சீமையிலே காலையும் சிரிசிருக்கின்றது.
பஞ்சமலை நாட்டிலே வெள்ளை காலை சென்றிருக்கின்ற தம்பி ரோஸ்கரன் விதிமுறை பின்பற்றி இன்னொரு தவறு பண்ணீங்க அப்படின்னா விழா கமிட்டி என்ன முடிவு எடுத்தாலும் அதை நீங்க ஏற்றுட்டு போகணும்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
வாடிவாசல் நண்டிசாமி கோவில் வெள்ளியங்குன்றம் புதூர் வெள்ளியங்குன்றம் ஆண்டிசாமி கோவில் காலை உரிமையாளர் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு அந்த முன்னாடி நிற்கிறவனே ஓரம் உட்காருங்க, தெரிய மாட்டேன். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு விடுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டின லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி ஈரத்தமிழச்சி சரண்யா சார்பாக கலர்பட்டி பன்னிரண்டு ஐயனார் கோவில் கருப்பன் காளையர் உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
அலங்காநல்லூர் ஒன்றியத்தின் நேதாஜி மக்கள் இயக்கத்தினுடைய ஒன்றிய செயலாளர் முத்துக்காமாட்சி ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பொங்கல்பட்டி மாவட்டம் சேது சுதர்சன் நினைவாக எஸ் எஸ் ஸ்பாட்டன்ஸ் பிரசாந்த் விசுவாசிய சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நேரங்கள் அப்போ சார்.
விளையாட்டு திரும்ப தெரியாதாப்பா? கவனமா விளையாடுங்க. விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, கவனமா விளையாடுங்க.
வீரத்தை நிலைநாட்டி லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு எஸ் எம் கே அவினாஷ் நினைவாக
நத்தம் பாரதி பிரதர் சார்பாக மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு மருதிப்பட்டி சங்கர் லிங்கம் அவரது அரச காளை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மஞ்சள்மலை நாடு அறுபத்தி ஆறு மேட்டுப்பட்டி சத்திர நாடு விளையாட்டு கழகம் சார்பாக
மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீத சேர்வு நினைவு கொள்வீர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சச்சு உட்கார்ந்து சச்சு உட்கார்ந்து சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்தி லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
மாட்ட விட்டுருங்க,
மாட விட்டுங்க, மாட விட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க.
அப்ப மத்தவங்க வெளியேறுங்க.